வார்த்தை நம் ஒவ்வொருவரையும் ஆளுவதற்கு நாம் விட்டுக் கொடுப்போம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை தியானிப்பதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஜீவனுள்ள ஜீவாதிபதியே, இந்த அற்புதமான இரவு நேரம் உறங்குவதற்கு முன் உன்னதருடன் தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாங்கள் தொடர் போதனையாக ஆண்டவரை நாங்கள் பார்த்து வருகிறோம். நீர் எங்களுக்கு ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற வேத பகுதிகளின் மகத்துவங்களை காணத்தக்கதா எங்கள் கண்கள் திறக்கப்பட, முக்காடு விலக, மனம் திரும்புதல் உண்டாக, கற்றுக்கொள்ள வேண்டியதை எங்கள் இதயத்திலே நீர் இன்னும் ஆண்டவரே ஆழமாக பதிய வைக்க நீரே கற்றுக் கொடும் அப்பா. ஆவியானவர் நீர் மறைத்து நீர் வெளிப்படும், நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். வாயின் வார்த்தைகள் இது சிந்திக்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய இருதயத்தின் தியானங்களுடைய சமூகத்துக்கு முன்பாக பிரியமாய் அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். நமக்கு தெரிஞ்ச ஒரு பாடலின் ஒரு ரெண்டு சரணத்தை நாம் பாடி தேவநாமத்தை மையப்படுத்தலாம். தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரம் ஆமே. முதல் சரணமும் கடைசி சரணமும் பாடலாம். காசினிதனிலே நேசமதாக கர்த்தத்தை உத்தரித்தே, காசினிதனிலே நேசமதாக கஷ்டத்தை உத்தரித்தேன். பாவ கசடதை அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுன நீ மனமே. அல்லேலூயா. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுர மாமே. காலையில் பனி போல் மாயமாய் உலகம் உபாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. அல்லேலூயா. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடிய நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே. நல்ல அற்புதமான ஒரு பாடல். தினமும் நாடி ஓடி வர வேண்டிய ஒரு இடம் கர்த்தருடைய வார்த்தை அருகே. இந்த நாளிலும் நாம் தொடர் போதனையாக மத்தேயு நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரத்தில் தேவனுடைய அற்புதமான வழிநடத்துதலை நாம் பார்க்கிறோம். அவருடைய அதிசயமான ஆம், ஆச்சரியமான காரியங்களை, தேவன் செய்திருக்கிற மகத்துவங்களை நாம் இந்த அதிகாரத்திலே நாம் பார்த்து வருகிறோம். முதலாவது, ஒரு நோயாளியை தேவன் தொழுநோயாளியை சுகமாக்கின அற்புதமான செயலை நாம் பார்க்கிறோம். உமக்கு சித்தமா ஆண்டவரே, ஆண்டவர்கிட்டயே கேள்வி கேட்டு ஆண்டவர்கிட்டயே அற்புதத்தை பெற்றுக்கொண்ட ஒரு விசுவாசத்தின் வர்த்தனைகளை நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக அற்புதமான ஒரு நூற்றுக்கு அதிபதி, நான் வந்து உன் பிள்ளையை சுகமாக்குகிறேன்னு சொல்லும் மாத்திரத்துல, வேண்டாம் ஆண்டவரே, தகுதி இல்லை, ஒரு வார்த்தை சொல்லும், என் மகன் பிழைப்பான் என்று சொல்லி, இஸ்ரவேலுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விசுவாசத்தை காணவில்லை, ஆகவே உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று அறிவித்த ஆண்டவர் தொடர்ந்து கப்பர்நகூமுக்கு போய் கப்பர்நகூமிலிருந்து இப்ப பேதுருவினுடைய மா வீட்டுக்கு போகிறார். அங்கே அவருடைய மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் கையை தொட்ட மாத்திரத்தில் நேற்று தினத்தில் நாம் பார்த்தோம், அவளுக்கு பணிவிடை செய்தால் எழுந்து அங்கே அற்புத அடையாளம் நடந்தது. அடுத்த ரெண்டு வசனங்களிலே நீங்கள் பார்க்கும் பொழுது ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கிலே நடக்க நடக்க போகிறதா இருந்ததான் அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறத்தக்கதாக இயேசு கிறிஸ்து செய்கிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கிறேன். பதினாறு பதினேழு. அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சுஸ்தமாக்கினார். வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. அவர் வார்த்தையை சொல்லி பிசாசுகளை துரத்தினார். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நாம் எந்த அளவு அதை குறித்த ஆழமான வல்லமையை நாம் உணர்கிறோம். வார்த்தையிலே இன்றைக்கு பிணியாளிகளை சுகமாக்குகிற அளவிலே வார்த்தைகள் வெளிப்பட்டது. அவர் வாயில பேசி பேசியே சுகமாக்கிறதை நாம் பார்த்து பார்க்கிறோம். அவர் தாமே தம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு தம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இன்னும் அவர் மரிக்கவில்லை. ஆனாலும் அதற்கு முன்பாக அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிற அந்த அனுபவங்கள் இல்லாத நிலையிலே ஏற்றுக்கொண்டார். நோய்களை சுமக்கிறார், ஏற்றுக்கொண்டார், நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த நிலைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டமா பாரமா இருந்த மக்கள்லாம் வர்றாங்க. வந்த உடனே இங்கே இறக்கி வைத்து சுகத்தை அனுபவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பின்பு திரளான ஜனங்கள் தம்மை சூழ்ந்திருக்கிறதை இயேசு கண்டு அக்கறைக்கு போக கட்டளையிட்டார்.
திரளான ஜனங்கள் பேதுருவின் மாமியை சுகமாக்கின பிறகு அவர் வார்த்தையினாலே அநேகரை வாழ வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தையை குறித்த ஒரு தெளிவு நமக்கு மிக மிக அவசியம். கர்த்தருடைய வார்த்தை எங்கிருக்கிறதோ அங்கே விடுதலை உண்டு. இந்த வார்த்தையின்படி ஒருவன் செய்தால், இதே மலைப்பிரசங்கத்துல நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, நான் சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மீது கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தை எந்த அளவு வல்லமை உள்ளது என்பதை என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று அறிவித்த அந்த நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது, அவரை அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நம்பினவர்கள் அநேக அற்புத அடையாளங்களினாலே வாழ்ந்திருக்கிறார்கள், அனுபவித்திருக்கிறார்கள். இதனாலும் இந்த வார்த்தையின் தன்மைகளை குறித்து இன்னும் கொஞ்சம் விரிவாக நாம் பார்ப்போம். வார்த்தையில வல்லமை இருக்கிறதுங்க. ஒன்னு சொன்னா, நான் நேற்று தினத்துல காலையில சிந்தித்தோம். நீங்க தேவனுடைய வார்த்தை எடுத்து பேசும் பொழுது தேவ தூதர்கள் இயங்க ஆரம்பிக்குவார்கள். நீங்கள் பொல்லாத அல்லது பிசாசின் கெட்ட வார்த்தைகள் அல்லது தேவையில்லாத கடினமான வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது அதற்குரிய தூதர்கள் இயங்க ஆரம்பிப்பார்கள். ரொம்ப ஜரூரா இருக்கும். நீங்க எதை பேசினாலும் அது தீவிரமா இருக்கும். அவருடைய கற்பனையும் மகா விஸ்தாரம், அவருடைய சொல் தீவிரமாய் செல்லும் என்று சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். ரொம்ப தீவிரமா போகும். உலகத்திலே ஒளியினுடைய வேகம் அதிகம், அதை விட வார்த்தையின் வேகம் அதிகம். அதனாலதான் நூத்தி ஏழு இருபதுல சொல்றாரு, அவர் தமது வார்த்தை அனுப்பி அவர்களை சுகமாக. அவர் சமீபத்திற்கு மட்டுமல்ல, அவர் தூரத்திற்கும் ஆண்டவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே அவருடைய வார்த்தை வானத்திலிருந்து இறங்கி அது தன்னுடைய வேலையை செய்யாமல் திரும்பாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாரியும் பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவ்வளவாய் அவருடைய நினைவுகளும் அவருடைய வழிகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார்.
பதினொன்னுல பாருங்க. மாரியும் உயர்ந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அப்போ நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அது வேலை நடக்கிறது, அது ஒரு செயலை செய்து முடித்திருக்கிறது, அது நிச்சயமாய் நாம் விரும்பினதை செய்யும் என்று சொல்லி நாம் புரியாமல் சில இடங்களிலே பேசுகிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் இதெல்லாம் கை கொட்டுமா. அப்ப கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் நித்திய அடையாளமாக இருக்கும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அதனாலதான் சொல்றாரு, உங்கள் நினைவுகளை என் நினைவு பக்கம் திருப்புங்கள். கர்த்தருடைய வழிகள் உத்தமமானவைகள், நீதிமானோ அந்த வழியிலே ராஜ பாதையிலே அவன் நடப்பான். வழிகள் எல்லாம் நம்மை காக்கும்படிக்கு நமக்காக தூதர்களுக்கு கட்டளை இடுகிற தேவன். சாதாரணமான வாழ்க்கை அல்ல. கர்த்தருடைய வார்த்தைகள் எங்க இருக்கிறதோ அங்கே எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைந்திருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒரு மன் ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை கொள்ளுகிறது, ஒரு ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை வாழ வைக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அது என்றென்றைக்கும் அது தன்னுடைய காரியங்கள் செய்யாமல் நிறைவேறாமல் அது அது திரும்ப வராது என்று நாம் பார்க்கிறோம். ஆறு அறுபத்தி மூன்று யோவான், நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. வார்த்தையின் வல்லமைகள் அவ்வளவு. ஆகிலும் உங்களில் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு. ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகளை சரியாக புரிந்து அறிந்து கொள்ளுகிற அனுபவங்கள் அதிகமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் அறிந்து கொண்டால்தான் மற்றவர்களுக்கு அறிவிக்க முடியும். அறியாமல் நாம் அறிவிக்க முடியாது. நீங்கள் என்னை அறிவீர்கள், எங்கே இருந்து வந்தேன் என்று அறிவீர்கள். நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள். அப்படிதான் ஆண்டவர் சொன்னாரு. தேவனை சரியா விளங்கிக்கல, புரிஞ்சுக்கல. தெரிஞ்சா நீங்க இப்படி செய்ய மாட்டீங்க. நான் யாருன்னு தெரிஞ்சா எனக்கு இந்த காரியங்கள்லாம் நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி யூதர்கள் மத்தியில பேசுறாரு.
ஓ தாகமாய் இருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ உள்ளத்தில் ஜீவ தண்ணீருடன் நதிகள் ஓடும். விசுவாசம் எப்படி வரும்னா ஒரு வார்த்தையின் அடிப்படையில தாங்க விசுவாசம் வளரும். விசுவாசத்தை நீங்கள் கேட்க கேட்க, வார்த்தை கேட்க கேட்க அது விசுவாசத்திலே உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் சொல்றாரு அதே நாற்பத்தி மூணு ஏழு நாற்பத்தி ஒன்பதுல, வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். வேதத்தை அறிய வேண்டும், வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தை ஒரு மனிதனை சுமக்கும், வார்த்தை ஒரு மனிதனை பாதுகாக்கும், வார்த்தை ஒரு மனிதனை வாழ வைக்கும், வார்த்தை ஒரு மனிதனை உயிருள்ளவனாக மாற்றும், வார்த்தை ஒரு மனிதனை தழைக்க செய்யும், தலை நிமிர்ந்து நடக்க செய்யும். ஏனென்றால் அந்த வார்த்தையின் வல்லமைகள் நம்ம ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் உள்ளான வல்லமையை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக தேவன் தந்திருக்கிறார். மறைந்திருக்கிற காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாத நித்தியமான தெய்வத்துவம், வல்லமைகள் இது எல்லாவற்றையும் அவருடைய ஜீவனிலும் ஆத்துமாவிலும் அது பெருக ஆரம்பிக்கும் பொழுது அது சரீரத்திலே ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதனாலதான் நாம் அறிவிக்க வேண்டிய, தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய வார்த்தைகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் தேவன். தெசலோனிக்கேயர் நிருபத்திலே சொல்லும்போது எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், நலமான வார்த்தைகள் இருக்கிறது. எபேசியர் நாலாம் அதிகாரம் சொல்ல, கெட்ட வார்த்தை உங்களுக்கு வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் கேட்கிறது பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள். வார்த்தை, இந்த வார்த்தை உண்மை உள்ளது. என்ன வார்த்தை? இயேசு கிறிஸ்துவின் உண்டான ரட்சிப்பு நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ளும்படி சகலத்தையும் அவர் நிமித்தமாக சகிக்கிறேன் என்று சொல்லுகிற தேவ வசனம் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கட்டப்பட்டிருக்கிற நிலையில இருக்கிறது. அவர் சொல்லுகிறார் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலே, ஆகையால் இந்த சுவிசேஷத்தை நிமித்தம் நான் பாதகன் போல கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன், வேத வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை. நான் நம்ம நம்மை சுற்றி பல பிரச்சனைகள், நம்ம பல காரியங்கள் நம்மை சேர்ந்து வந்திருக்கு வரலாம். ஆனால் வேத வசனம் ஒருவனும் கட்டி போட முடியாது, அதை அடக்கி வைக்க கூடாது, முடியாது. அது தன் வேலையை செய்யும், அது நிச்சயமாய் அது வெறுமையாய் திரும்பாது, அது தன் காரியமாகும்படி வாய்க்கும் என்று நாம் பார்த்தோம். அதே இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழுல பார்க்கும்போது வாக்கியங்கள், தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் தெய்வ ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷனாக நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றிலும் தேறினவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய மனுஷன் தேறினவன் எந்த நல்ல கிரியைகளை செய்வதற்கு தகுதியுள்ளவனாக மாற்றக்கூடியது தேவனுடைய வார்த்தை.
அதனாலதான் இதெல்லாம் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளா இருக்கிறது. நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு முக்கியமாக இருக்கிறது. வார்த்தையின் மூலம்தான் நாம் ஒவ்வொரு நாளும் சுத்தமாகி கொண்டே இருக்கிறோம். இது கேட்கிற வசனங்கள் நம் வாழ்க்கையை சீர்படுத்தும். சகல நற்கிரியைகளையும் சீர்பொருந்தினவர்களாக்கக்கூடிய வல்லமை நிறைந்தது கர்த்தருடைய வார்த்தை. அப்போ தேவனுடைய வார்த்தையை நாம் எந்த அளவு பற்றி கொண்டிருக்கிறோமோ அது அதன் மூலமாக நமக்கு நிச்சயமாய் பலன் உண்டாகும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கொலோசியர் முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, இந்த சுவிசேஷ வசனத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் அது உலகம் எங்கும் பரம்பி பலன் தருகிறது. இந்த கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல். கொலோசியர் ஒன்று ஆறு. இருங்க, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நமக்குள்ளே இன்றைக்கு அநேகர் வார்த்தைகளை கேட்கிறோம், தியானிக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் பலனங்களை அனுபவிக்கிறோமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. கொலோசியர் ஒன்று ஆறு. நம்பிக்கை குறித்து நீங்கள் முன்னமே சத்தியவசனமாகிய சுவிசேஷத்தினால கேள்விப்பட்டீர்கள். அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல உங்களிடத்திலும் வந்து நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளே பலன் தருகிறதா இருக்கிறது. இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் இருக்காது. எபிரேயர்ல பார்க்கிறோம், விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அது அவர்களுக்குள்ளே பலன் கொடுக்கவில்லை. எபிரேயர் நாலாம் அதிகாரம் நினைக்கிறேன், மூணு நாலுன்னு தெரியல, அந்த வசனம் வாசிக்கிறேன். அவர்கள் போய் சேர வேண்டிய இடங்களிலே சேர முடியாமல் போனது. காரணம், விசுவாசத்தினாலே அவர்கள் நிலை நிற்கவில்லை. நாலாம் வசனம், நாலாம் அதிகாரம் தான். அப்படி இருந்தும் இளைப்பாறு பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்கள் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போகணும் காணப்படுவனாக படிக்கு பயந்திருக்க கடவன். கேட்டவர்கள், அடுத்த வசனம் பாருங்க, சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்குள்ளே பிரயோஜனப்படவில்லை. அப்ப நமக்கு பிரயோஜனப்படணும்னா விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவர்களாகிய நாமும் அந்த இளைப்பாறுதல் பிரவேசித்திருக்கிறோம், பிரவேசிக்கிறோம்.
அவருடைய சத்தத்தை இன்றைக்கு கேட்பீர்கள் ஆனால் இதயத்தை கடினப்பட்டு, நிறைய பேர் என்ன பார்த்து எனக்காகவே சொல்றாருன்னு நினைக்கிறேன். சொன்ன மாறிக்கலாமே, நமக்கு தானே அது ஆசீர்வாதம். நம்ம சீர்படுத்தி நம்மை மாற்றக்கூடிய, நம்மை நிலைநிறுத்தக்கூடிய, நம்மை அவருடைய சத்தத்துக்குள்ளே கீழ்ப்படுத்துகின்ற வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள். அதனாலதான் சொல்லும்போது பவுல் எழுதுவாரு, ஒரு தாய் தன் பாலகனுக்கு சொல்ற மாதிரி, ஒரு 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 தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுகிறது போல நான் உங்களுக்கு, உங்களை அநேகர் இல்லையே, அப்பா அம்மா இல்லையே, வாத்தியாருங்க இருக்கிறாங்க, உபதேசியாருங்க நிறைய இருக்க, பிரசங்கிமார்கள் இருக்கிறார்கள், ஆனால் ஒரு தகப்பன்மார் இல்லையேன் அப்படின்னு சொல்லி தெசலோனிக்கேயர் நிருபத்துல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். காரணம், வார்த்தையை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நீதியின் வசனத்தின் மீது ஒவ்வொரு நாளும் பழக்கம் உள்ளவர்களாய் மாறும்படியாக தேவன் நமக்கு வார்த்தைகளை தந்திருக்கிறார். இதை தெளிவா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும், இதை தியானிக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நாம் எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி எழுபத்தி ரெண்டு சொல்லுகிறது போல, நானும் உம்முடைய வார்த்தைகளின் பேசுவேன், உம்முடைய வசனத்தை நான் தியானிப்பேன். இருங்க, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்முடைய நம்ம நம்ம இன்னைக்கு நம்ம செய்கிற காரியங்கள்லாம் ஒரு நாளைக்கு காலையிலிருந்து யோசித்து பாருங்க, என்னென்ன விஷயத்தை நம்ம பேசியிருக்கிறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி எழுபத்தி ரெண்டாவது கடைசி வசனத்துக்கு முன்னாடி தான், என் கற்பனைகள் எல்லாம் நீதியானவைகள், ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும், விவரித்து சொல்லும். வசனங்களை விவரித்து சொல்லுகின்ற அனுபவங்கள். வேற காரியங்களை நாம் தியானிப்பதோ பேசுவதோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பலன் உண்டாயிருக்கிறது பேசி பேசி. ஏன்னா பேசினா ஒரு வேலை நடக்கும், அது பேசினா அது ஒரு விதை. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதையாக இருக்கிறது. அது நிச்சயமாய் அது ஒவ்வொரு பலனை கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. நான் விதைத்தால் யாரோ அறுவடை செய்வதல்ல, எனக்குத்தான் அந்த வார்த்தை மறுபடியும் வந்து நிற்குமே தவிர, நான் எளிதாக ஜெயிப்பதற்கு வசனங்கள் நமக்கு உதவி புரிகிறதாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஆண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். வசனத்தை குறித்த ஒரு தாகத்தில் இருங்கள். இன்றைக்கு ஒரு சீரியலை பார்த்தா என்ன இன்னைக்கு இந்த சீரியல் இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த அந்த ஒரு வாஞ்சை, அந்த தாகம், அந்த விருப்பம் தேவனுடைய வார்த்தையின் மேல ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்குதுன்னா மிகப்பெரிய மாற்றங்களை நமக்குள்ள ஏற்படுத்துங்க. அது வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கிற இடத்துல போனதான் கிடையாது. தனிப்பட்ட முறையிலும் கூட ஒவ்வொரு எழுத்தும் ஒரு வார்த்தையும் உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்குங்க.
என் தலையெழுத்தையே மாத்தி போட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி உங்க வாழ்க்கையே புரட்டி போடுகிற அளவிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது ஒரு வெளிச்சம், அது ஒரு வார்த்தையினுடைய விதை, அது தன்னுடைய பலனை கொடுத்தே தீரும். ஐம்பத்தி ஐந்தாம் ஏசாயால வாசித்தோம் இல்லையா? தான் காரியம் ஆகும்படி அது வாய்க்கும். அது ஒரு வார்த்தையிலே ஒரு அர்த்தம் இருக்குன்னா அந்த வார்த்தை நிறைவேறிய தீரும். என்னை இல்லாமல் உங்களை நான் சொன்ன சொன்னபடிதான் சொல்லிட்டார், அவ்வளவுதான். நீங்க பேசினாலும் பேசினபடி ஆயிடுங்க. அதனால பேசுவதை குறித்தும் பாடுவதை குறித்தும் எச்சரிக்கையோடு கூட இருந்து ஜீவனுள்ள தேவனுடைய சத்திய வசனங்களை அதிகமாக ஒவ்வொரு நாளும் பேசுவோம். ஒரு கணவன் மனைவியா இருக்கட்டும், ஒரு அப்பா பிள்ளைகளா இருக்கட்டும், ஒரு காதலன் காதலியா இருக்கட்டும், நாம் எதை எதையோ பேசி காரியங்களை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசி பேசியே சண்டை வரும். நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பேசி பேசி வாழணும்னா வாழ வைக்கிற ஒரே வார்த்தை தேவனுடைய வார்த்தை தான். அதனால அதிலே நீங்கள் ஈடுபடுங்கள், உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற, சீர்படுத்துகின்ற, அநேகருக்கு நம்மை ஆஹ் புத்தி சொல்லுகின்ற மாதிரிகளாய் வைக்கக்கூடிய ஒரு வல்லமை நிறைந்தது தேவனுடைய வார்த்தை. அதனால ஒவ்வொரு நாளும் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி நாற்பத்தி ரெண்டா இருங்க அந்த வசனத்தை வாசிக்கிறேன். வெறும் நாற்பத்தி ரெண்டு நினைக்கிறேன். அதாவது ஒரு திரளான செல்வத்தில் களி கூறுவது போல, பதினாலுல திரளான செல்வத்தில் களி கூறுவது போல அவருடைய சாட்சிகளுடைய வார்த்தையின் வல்லமைகளை நாம் களி கூறுகிறேன். நூத்தி அறுபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா, கொள்ளை உடைமையை கண்டுபிடித்து கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நம்முடைய வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன். ஒரு பெரிய கொள்ளை அடிச்சா ஐயோ எல்லா சொத்துக்கெல்லாம் சொந்த எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் அவருடைய வார்த்தையில இருக்கிறது. மகிழ்ச்சியா இருக்க முடியும், மகிழ்ச்சியா இருக்க வைக்க வைப்பது எந்த விதமான கடையிலும் விற்காத ஒரு தா தகுதியுள்ள காரியங்களை சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடியது என்னுடைய வார்த்தை. உங்க சூழ்நிலைகளை மாற்றும், உங்கள் மனநிலைகளை மாற்றும், உங்களையே புதுப்பிக்கக்கூடிய ஒரு ஒரு டூலா தேவனுடைய வார்த்தை இருக்குது. அதனால அவர் வார்த்தையை சொல்லி அங்கே பிசாசுகளை துரத்தினார். உங்களுக்கு எதிராளியாகிய பிசாசை ஜெயிப்பதற்கு நீங்கள் வார்த்தைகளை பேசுங்கள், தேவனுடைய சத்தியத்தை பேசுங்கள். தேவையில்லாதவைகளை பேசாமல் தேவையானவைகளை பேசி, தேவையான இது உலகத்திலே ஒரு ஆசீர்வாதமான வா வாய்க்காலாக நம் அநேகருக்கு இருப்போம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்து உதவுவாராக. ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற எங்கள் நித்திய ஜீவனே, வார்த்தை மாம்சமாகி எங்களுக்குள்ளே கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் வாசம் பண்ணினீர். உம்முடைய பரிபூரணத்தினாலே நாங்கள் கிருபை மேலே கிருபை பெற்றிருக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா. இன்றைக்கு கேட்ட வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய விசுவாச ஆண்டவரே தாக்கத்தை ஏற்படுத்தத்தக்கதாய் அவைகள் மேல் நாங்கள் பற்றுதலாய் இருக்கவும் இரவும் பகலும் அவைகளை பிடித்து கொண்டு வாழ்கிற அனுபவங்கள் பெருகட்டும். ஒவ்வொரு நாளும் புதுப்பிங்க, ஆளுகை செய்யுங்க, நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம் எங்கள் செபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை இணைந்திருங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Have a great day. Thank you. Bye.